எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சைவ ஈரல் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. ஒரு டம்ளர் அளவு பச்சை பயிர் எடுத்து ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்சதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, கெட்டியாக அரைச்சி எடுக்கணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. காய்ந்த மிளகாய் கூட சேர்த்திக்கலாங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திட்டேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திருக்கிறேங்க. நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. கெட்டியாக அரைச்சி எடுக்கணுங்க. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வேக வைக்க போகிறேங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வைக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு ஸ்டாண்ட் வச்சு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துருங்க. கா கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினைந்து வெங்காயம் அளவு போட்டிருக்கிறேங்க. கருவேப்பிலை இலை வந்து ஒரு கொத்தளவு போட்டிருக்கிறேங்க. ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அடித்து சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வெந்து வரட்டுங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க கட் பண்ணி எடுத்தால். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சைவ ஈரலை போட்டுக்கலாங்க. பச்சை பயிறு மூலமாக நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாங்க. கூட நீங்கள் மல்லித்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே போட்டுக்கலாங்க. பட்டை கிராம்பு தூள் கூட போட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணால் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. நார்மலாக பாசிப்பருப்பை வந்து வேக வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுத்தால் வேலை முடிஞ்சுதுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க.